Welcome to I P S Finance. இன்னைக்கு nifty sensex ரெண்டுமே ரெட் லைட் தான். nifty யை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பதினாறுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல முடிஞ்சிருக்கு. நெகட்டிவ் ட்ரெண்ட் தான். வாங்க பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பத்தி டீட்டெயிலாக பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
புத்தாண்டு முடிஞ்சு வர முதல் திங்கட்கிழமை மார்க்கெட்டு சரிவுல தான் முடிஞ்சிருக்கு.
ம், ஆமா,
பேரிஷ் மார்க்கெட் ஆரம்பிச்சிருச்சுங்களா சார்?
அப்படி இன்னும் சொல்ல முடியாது. நம்ம அந்த திரும்ப கிரிட்டிக்கல் லெவல்ஸ்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற லெவல்.
ஆமாங்க.
அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிற லெவல் தான் வந்து முக்கியமான ஒரு லெவலு. அந்த லெவல் வரல இன்னைக்கு. அது முதல்ல ஒரு தடவை டச் பண்ணிச்சு போன வாரம் தொடக்கத்துல.
ம்.
அதற்கு பிறகு அது வந்து இருபத்தி நாலாயிரத்துக்கு மேல போயிட்டு திரும்ப இப்ப இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வெள்ளி என்று இறங்கியது, இன்னைக்கும் அது இறங்கியிருக்கு. ஸோ இறங்கினால் கூட ரெண்டு நாள் அல்லது ரெண்டு தொடர்ந்து இறக்கத்துல இருந்தா கூட, அதிகமான கணிசமான இறக்கத்துல இருந்தால் கூட அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இதை வந்து கிளியரா பிரேக் ஆகலை. இன்னைக்கு கூட இருபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற அளவு கிட்ட தொட்டுட்டு திரும்ப மேல வந்திருக்கு, அறுநூறுக்கு மேல முடிவடைஞ்சிருக்கு. ஸோ நாளை நம்ம வந்து முக்கியமா கவனிக்க வேண்டிய நாள். நாளைக்கு ஒருவேளை அந்த லெவலை கட் பண்ணி முடியும் பொழுதும் அதே அளவுல முடிஞ்சிச்சுன்னா அடுத்த இரண்டு நாட்களுடைய போக்கை பொறுத்து தான் சந்தையினுடைய இது பேரிஷ் ட்ரெண்ட் ஆரம்பிக்குதாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. பட் பிராடர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறது தெளிவாக காட்டுகிறது. ஏன்னா அப்பர் சர்க்கியூட் எழுபத்தி மூணு தான், லோயர் சர்க்கியூட் இருநூத்தி முப்பத்தி ஏழு ஷேர். பிப்டி டூ ஹைங்கிறது அறுபத்தி ரெண்டு தான், பட் பிப்டி டூ லோங்கிறது நூத்தி பதினொன்னு. அட்வான்ஸ் டிக்ளைன் பிராடர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பங்குகள் வணிகமா இருக்கு என்எஸ்சில. அதுல நானூத்தி பதிமூணு பங்குகள் மட்டும்தான் அட்வான்ஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று பங்குகள் வந்து விலை இறக்கத்துல இன்னைக்கு வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஸோ ஒன்றுக்கு ஐந்து அல்லது ஒன்றுக்கு ஆறு கிட்டத்தட்ட அந்த அளவுல வந்து அங்க முடிவடைஞ்சிருக்கு. nifty குறியீட்டுலயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரிதான் வந்து அந்த பங்குகளுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக, அதாவது ஏழு பங்குகள் மட்டும் அட்வான்ஸ், மூணு நாற்பத்தி மூணு பங்குகள் டிக்ளைன். sensex எடுத்துங்க, மூன்று பங்குகள் மட்டும்தான் அட்வான்ஸ், பாக்கி இருபத்தி ஏழு பங்குகள் டிக்ளைன். அதே மாதிரி செக்டாரல் பெர்ஃபார்மன்ஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கு. அதாவது குறிப்பாக செக்டாரை தாண்டி நீங்க nifty நெக்ஸ்ட் பிப்டின்னு ஒண்ணு சொல்லுவோம், பேசுவோம் இல்லையா, அது வந்து மூன்று பர்சன்ட் இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு. Nifty hundred, two hundred, five hundred இதெல்லாமே ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல குறைஞ்சிருக்குது. எல்லா செக்டாரும், இந்த செக்டார் அந்த செக்டார்னு இல்லை. பிஎஸ்யூ பேங்க் நாலு பர்சன்ட் டவுனு, மீடியா ரெண்டு பர்சன்ட், மெட்டல் மூணு பர்சன்ட், பேங்க், ஆட்டோ இதெல்லாம் ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு எல்லாம் across the sector, across the broader market down trend வந்து ரொம்ப கிளியரா ஒரு ஒரு பேரிஷ் மார்க்கெட் ஆரம்பிப்பதற்கான அடித்தளம்னு சொல்லலாம். பட் ஆனா அதை இன்னும் ஒரு நாட்கள் கழித்து தான் கன்ஃபார்ம்டா சொல்ல முடியும்.
nifty யில வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுன்னு சொல்றீங்கல்ல சார், அதே மாதிரி sensex ல எத்தனை பாயிண்ட்டுக்கு இன்னும் கீழே இறங்கணும்?
ஆமா, இல்ல நம்ம sensex ஐ பத்தி அதிகம் கவனிக்கப்பட வேண்டியது வேண்டியது இல்லை இந்த இதை பொறுத்த வரைக்கும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு குறியீடுமே அதனுடைய அடிப்படை, அதாவது டெரிவேட்டிவ்ஸ்ல அதிக எண்ணிக்கையில வணிகமாக கூடியதாக இருக்கணும். அந்த டெரிவேட்டிவ்ஸ்ல அதிகமா எண்ணிக்கை வணிகமாகக்கூடிய எண்ணிக்கையில இருந்து அதனுடைய லிக்விடிட்டி அதிகமா இருக்குதுன்னு பார்த்தா sensex nifty க்கு பக்கத்துல கூட நிக்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில nifty தான் பொதுவாக நம்ம பார்க்கக்கூடியது. ஒரு கார்லேஷன் பாத்தீங்கன்னா sensex உக்கு nifty க்கும் ஒன் is to three அப்படிங்கிற அளவுல இருக்கும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா sensex வந்து ஆயிரத்தி இருநூறு புள்ளிகளுக்கு மேல இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. nifty பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு புள்ளிகள், முன்னூத்தி எண்பத்தி எட்டு புள்ளிகள். அப்படி பாத்தீங்கன்னா அந்த ஒன்றுக்கு மூன்று அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம அங்க அந்த ஒரு கார்லேஷன் கொஞ்ச நாள் இருந்துகிட்டு வருது. ரொம்ப நாள் முன்னால இது ஒன்றுக்கு இரண்டுங்கிற அளவுல இருந்தது. ஸோ அதே நம்ம இது வந்து மாறக்கூடியது நம்ம. பட் பொதுவாக sensex எங்கு அதிகமாக வணிகம் நடக்கிறதோ அதுக்கு தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஒர்க் அவுட் ஆகும். அது லிக்விடிட்டி இல்லாததுக்கு அதிக அளவுல டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஒர்க் அவுட் ஆகாது.
எல்லாமே குறைஞ்சதான் இருக்கு. இருந்தாலும் டாடா ஸ்டீல் சுமார் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாக இருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
இல்ல, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ரீசன் எதுவும் இல்லை. அது பட்ட ட்ரெண்ட், அதே குழுமத்தை சேர்ந்த ட்ரெண்ட் நிறுவனத்துடைய பங்குகள், அது பிபிசிஎல், என்டிபிசி, அதானி என்டர் எல்லாமே இன்னைக்கு இறங்கி இருக்குது. அக்ராஸ் the board இந்த டவுன். நீங்க பிஎஸ்சி எடுத்துக்கங்க, இன்னைக்கு நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பங்குகள் வணிகமாயிருக்கு. அதுல வெறும் அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பங்கு தான் அட்வான்ஸ், மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு பங்குகள் இன்னைக்கு டிக்ளைன்ல இருக்கு. So I think it's a clear case of market losing its steam and moving towards negative territory. எனினும் பட்ஜெட்டுங்கிற ஒண்ணு இன்னொரு இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறதுனால நம்ம மொத்தமாக இன்னைக்கு அந்த ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ரெண்டாவது ரெண்டு மூன்று நாட்கள் இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆனாதான் நம்ம சொல்ல முடியும். இந்த டெக்னிக்கல் சப்போர்ட் லெவலை கட் பண்ணாதான் சொல்ல முடியும்.
ஏதாவது நிறைய டேட்டாஸ் எல்லாம் வர்றப்ப இன்னும் கொஞ்சம் மாட்ட ஷேர் மார்க்கெட்ல ஏற்றம் இறக்கம் இருக்கும் இல்லைங்க சார்? அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான டேட்டா இந்த வாரம் வர இருக்கா?
இருக்கு. இப்ப இன்னைக்கு இப்ப சில டேட்டா இப்ப வெளியாகி இருக்கிறது. அது போக இன்னும் சில டேட்டா வெளியாக இருக்கிறது. உதாரணமா வந்து ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம இந்த சர்வீசஸ் பிஎம்ஐன்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஹெச்எஸ்பிசி அவங்களுடைய அந்த சர்வீசஸ் பிஎம்ஐ அப்படிங்கிறது எஸ்என்பி குளோபல் அவங்க ரிலீஸ் பண்றாங்க மாசம் மாசம். அது வந்து இப்ப டிசம்பர் மாதத்திற்கான சேவைத்துறைக்கான பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் வெளிவந்திருக்கு ஐம்பத்தொன்பது புள்ளி மூணு. இதை நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், ஐம்பதுக்கு மேல இருக்க வரைக்கும் நம்ம பாதுகாப்பானது, உற்பத்தி அதிகமா இருக்குது, ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கு, வளர்ச்சி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ இது நவம்பர்ல ஐம்பத்தெட்டு புள்ளி நாலா தான் இருந்தது. பட் இப்ப ஐம்பத்தொன்பது புள்ளி மூணுங்கிறது நல்ல விஷயம். பட் எதிர்பார்த்தது ப்ரிலிமினரி எஸ்டிமேட் அறுபதுக்கு மேல இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது, அந்த அளவுக்கு இல்ல. பட் மற்றபடி இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு புள்ளி விவரம். ஏற்கனவே மேனுபேக்சரிங் செக்டருக்கான பிஎம்ஐ ஐம்பத்தாறு புள்ளி நாலு அப்படின்னு அதாவது ஃபைனல் பிஎம்ஐ வந்திருக்கு. பிளாஷ் வந்து ஐம்பத்தேழு புள்ளி நாலா இருந்தது, அதாவது டிசம்பர் மாதத்திற்கு இடையில் வெளியிடப்பட்டது. அது இல்லாமல் இது வந்து ஐம்பத்தாறு புள்ளி நாலுன்னு வந்திருக்குது. ஸோ அதுவுமே பாசிட்டிவா தான், அதாவது பாசிட்டிவ்ல நெகட்டிவ் அப்படி எடுத்துக்கங்களேன், அந்த மாதிரி இருக்கு. இது ஒரு புள்ளி விவரம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு பாசிட்டிவான விஷயம் பாத்தீங்கன்னா வந்து எஃப்டிஐ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சராசரியாக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஃபாரின் டைரக்ட் investment இன்ஃப்ளோ உள்ள வந்திருக்கு இந்தியாவுக்குள்ள. இதுல குறிப்பா ஜான்வரியில இருந்து செப்டம்பர் அந்த முதல் ஒன்பது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு. நான் ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதற்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மூணு பில்லியன் டாலர்கள். அது வந்து இந்த சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று, இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மூணுக்கு நிகராக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதிகமா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதுல செப்டம்பர், அது ஏப்ரல் இருந்து செப்டம்பர், ஜனவரில இருந்து சொன்னேன், ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர், இப்ப நடப்பு கேலண்டர் இயர் இல்லாமல் நடப்பு நிதியாண்டு அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து எஃப்டிஐ அதிகரிச்சிருக்கு அந்த முதல் ஆறு மாதங்கள்ல இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது பில்லியன் டாலராக. இதுக்கு முன்பு சென்ற ஆண்டு இதே மாதிரி இந்த கேலண்டர் நிதியாண்டுல இருபது புள்ளி நாலு எட்டு தான் இருந்தது, இப்ப இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது. ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா எஃப்டிஐ தொடர்ந்து இந்தியாவுக்குள்ள அதிகமா வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது.
ம்.
அக்ராஸ் the sectors, இது வந்து குறிப்பிட்ட இந்த துறை தான் இல்ல, சேவைத்துறை மட்டும் இல்ல, டெலிகாம், அதே மாதிரி கம்ப்யூட்டர், ஐடி, தகவல் தொழில்நுட்பத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் ஆட்டோமொபைல், கெமிக்கல்ஸ், பார்மசூட்டிகல்ஸ், இந்த மாதிரி பல துறை சார்ந்து இந்த எஃப்டிஐ வந்திருக்கு. இது ரெண்டும் பாசிட்டிவான நியூஸ்.
ஆ எஃப்டிஐ பத்தி சொல்றப்ப இப்ப கூட பியூஷ் கோயலோட சொல்லியிருந்தாரு சார். அந்நிய முதலீடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்தியால, இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
இப்ப நீங்களும் அதான் சொல்றீங்க. அப்ப கிட்டத்தட்ட கவர்மெண்ட் சொல்றதும் நம்ம ஃபேக்ட் எல்லாம் ஒண்ணா தான் இருக்கு.
இல்ல அவர் சொன்னதுல இருந்து தான் இந்த டேட்டாவும், அது போக அவங்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டாவை தான் நம்ம பேசுறோம், நம்ம தனியா பேசல.
ம்.
அதனுடைய கரெக்ட்னஸ்ங்கிறது அரசு வெளியிடக்கூடிய டேட்டாவை பொறுத்து தான் இருக்குது. பட் இந்தியாவுடைய forex ரிசர்வ்ஸ், இதுவும் அரசு வெளியிடக்கூடிய டேட்டா, இது வந்து போன வருஷம் ஒரு உச்சத்தை தொட்டது, புதிய உச்சத்தை தொட்டது. எழுநூறு மில்லியன் எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அப்படிங்கிற அளவு தொட்டது. உலகத்திலேயே டாப் ஃபைவ் கண்ட்ரீஸுக்குள்ள நாலாவது நாடாக அந்நிய செலாவணி கையிருப்புல இந்தியா வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்தில் மன்மோகன் சிங் பொறுப்பேற்ற பொழுது ஒரு சிரமமான காலகட்டத்தில் எடுத்தா நம்ம பேசினோம் சென்ற வாரம். அதுல இருந்து எங்க வந்திருக்கோம்னு பேசிட்டு இருந்தோம். பட் அந்த எழுநூறுல இருந்து அந்த எப்போதும் இல்லாத ஒரு பீக்ல இருந்து பத்து பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இப்பொழுது அறுநூத்தி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பில்லியன் அமெரிக்க Dollor வந்து இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு கணிசமாக குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இது வந்து அந்த எஃப்ஐஐஸ் வித்து பணத்தை ஓரளவு வெளியே எடுத்துக்கிட்டு போனது ஒரு முக்கியமான காரணம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்கு வர வர போ வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா டாலருடைய மதிப்பும் தொடர்ந்து மாறிட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம்.
சார், இப்போ வந்து மார்க்கெட் டவுன்ல இருக்கு, பேரேஷ் மாற்ற மார்க்கெட்டா கூட மாறலாம்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஆமா
இப்போ முதலீட்டாளர்கள் எந்த செக்டார்ல சார் ஃபோக்கஸ் பண்ணணும்? ஏன்னா அது முதலீட்டுக்கான காலம்னு கூட நீங்க பல முறை சொல்லியிருக்கீங்க. மார்க்கெட் இறங்குறப்ப பயப்பட தேவையில்லை, இது முதலீடு பண்றதுக்கான காலம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா
இப்போ ஜனவரி, பிப்ரவரி இந்த மாசத்துல எல்லாம் எந்த மாதிரி செக்டார்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்?
இல்ல சி ஃபேர்லி இப்ப கரன்சில இருந்து நம்மள இந்த கரன்சி அப்ரிசியேஷன்ல பெனிஃபிட் ஆகக்கூடிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறது கொஞ்சம் நல்லதா இருக்கும். அதாவது கரன்சினா யூஎஸ் டாலர் அப்ரிசியேஷன்ல. ஸோ அப்ப ஏற்றுமதி சார்ந்த துறைகள்ல இதுல வந்து நல்லா இருக்கும், provided they're insulated from government actions. ஏன்னா இந்த பட்ஜெட்ல அவங்க எந்த மாதிரியான ஏதாவது எடுத்தாங்கன்னா அதனுடைய பாதிப்பு இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் காத்திருந்து பட்ஜெட் அறிவிப்புகள் என்ன மாதிரி வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை அதிகமா இருந்தா கூட அது அப்புறம் பார்த்துட்டு நம்ம வாங்குறதா இல்லையான்னு முடிவெடுக்கலாம். இது ஒரு பக்கம். இதற்கிடையிலேயே ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்தித்தால் செக்டார்னு பார்க்க வேண்டியதில்லை, எந்த துறைகள்னு பார்க்க வேண்டியதில்லை. எந்த நல்ல நிர்வாகம், நல்ல நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய பங்குகள் கணிசமான இறக்கத்தை சந்தித்திருக்கிறதோ அதுல வந்து ஒரு முதலீடு செய்ய துவங்கலாம். இந்த வருஷம் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும், எஸ்ஐபி முறையில முதலீடு செய்யணும், ரொம்ப காஷியஸா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கூட நம்ம ஒன்றாம் தேதி அன்று, சென்ற ஆண்டு கடைசி தேதி அன்று, இந்த ஆண்டு இந்த ஆண்டு துவக்கத்தின் போதும் இரண்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து பேசினதை நீங்க மறந்திருக்க முடியாது.
ம்,
அதை நினைவுல வச்சுக்கிட்டு ரொம்ப கான்சியஸா ஒரு ஒரு முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம். ஏன்னா நிறைய ஐபிஓஸ் இன்னமும் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம ஆறாம் தேதி இன்னைக்கு முடிவடையக்கூடியது பரமேஸ்வர் மெட்டல்னு ஒரு ஒரு நிறுவனத்துடைய பங்கு ஐம்பத்தி ஏழு ரூபா இந்த அறுபத்தொரு ரூபா விலை வச்சிருக்காங்க. இதுவும் பன்மடங்கு சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றிருக்கு. ஃபேப்டெக் டெக்னாலஜிஸ் கிளென் ரூம்ஸ்னு ஒண்ணு, அப்புறம் இது வந்து நாளை முடிவடைகிறது. நாளை மறுநாள் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் டெக்னாலஜின்னு ஒரு ஐபிஓ, அதற்கப்புறம் எஃபிஓ வருது, டேவி டேவின்சன்ஸ் ரீட்டைல்னு ஒண்ணு, அது இன்னைக்கு முடிவடைகிறது. இன்ஃபோ இண்டோபெல் இன்சுலேஷன்ஸ் ஒரு நிறுவனம் இன்று துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது. இப்படி பல பங்கு வெளியீடுகளும் வந்து லைக் சந்தையில் இருக்கக்கூடிய லிக்விடிட்டியை மெல்ல மெல்ல உறிஞ்ச துவங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல லிக்விடிட்டி கொஞ்சம் ட்ரை அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து சந்தை மேலும் வீழ்ச்சியை சந்திக்கும் என்பது வந்து நம்ம நிச்சயமான ஓரளவுக்கு ஒரு அதாவது நிச்சயமா சொல்ல முடியாதனாலும் ஓரளவு கெஸ் பண்ண முடிகிறது.
நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ இப்போ வந்து ரெட் லைட் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம்? அதை வித்துறலாமா இல்ல ஆவரேஜ் பண்ணலாமா?
இல்ல இல்ல நிச்சயமா அதான் அதுதான் சொல்ல வந்தேன். நல்ல நிர்வாகங்கள் அவங்களுடைய நிறுவனங்களா இருக்கும் பட்சத்துல இதை பத்தி இந்த short term movements, medium term மூவ்மெண்ட்ஸை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒரு வலுவான நிலையில தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக அதனுடைய வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்குது. எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் போனாலும் கொள்கைகள்ல அவங்க பெரிய மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரல. அப்படிங்கிறதுனால அது அது இருக்கிறதான் அதனுடைய வேகம் அவ்வப்பொழுது மட்டுப்படுகிறது, அவ்வப்பொழுது ரொம்ப அதிவேகமா இருக்குங்கிறத தவிர நம்ம பயப்பட வேண்டியதில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன இன்னைக்கு மெயினான ஒரு ஒரு கவலை இப்ப என்ன எல்லாருக்கும் இருக்கக்கூடியது என்னன்னா ஹெச்எம்பிவி வைரஸ். இது வந்து கொஞ்சம் அதிவேகமாக பரவ ஆரம்பிக்கலாமோ அப்படிங்கிற, இன்னும் பரவ ஆரம்பிக்கல, பேனிக் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்குலாம் நம்ம இன்னும் வரல.
ம்.
பட் இப்ப இன்னைக்கு அகமதாபாத் குஜராத்ல ஒண்ணு சொல்லியிருக்காங்க, பெங்களூர்ல ரெண்டு கேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு பேருக்கு சொல்லியிருக்காங்க சார். ஆமா சார். ம்.
ஸோ இதனுடைய அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம டாக்டர் இல்லாதனால நம்ம சொல்லக்கூடாது. பொதுவாக காஃப், ரன்னிங் நோஸ் இருக்குங்கிறாங்க, சோர் த்ரோட் இருக்கு, ஃபீவர் வருது, பிரீத்திங் டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ பட் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு பண்றது பெட்டர். நம்ம we have to be back to saying நம்ம இரு கையை கூப்பி வணக்கம் சொல்லும் பழக்கத்துக்கு நம்ம போறது நல்லதுன்னு தோணுது.
<laughs>
அதே மாதிரி நம்ம சானிடைசர், ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்றது, சோப் யூஸ் பண்றது, ஹெல்த்தி ஹேபிட்ஸை நம்ம பழக்க வழக்கத்தை வச்சுக்கிறது, வாக்கிங் போறது, லங்ஸை நல்லா வச்சுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. ஆனால் இது சந்தையையும் இப்ப பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு வீழ்ச்சிக்கு கூட மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் அல்லது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு முக்கியமான காரணம் இன்னைக்கு சந்தையினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இல்லைன்னா இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தை சந்திப்பதுங்கிறது வந்து ரொம்ப அரிதானது. அதை நம்ம கவனத்துல கொண்டு நம்ம இருக்கணும்.
ஓகே. சார், இந்த கோவிட் சமயத்துல இந்த ஃபார்மா கம்பெனிகளோட ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் மேல வந்துச்சு.
ம்
இப்ப வாய்ப்பு இருக்குங்களா அந்த ஹெச்எம்பிவி பரவுறதுனால?
சரி, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் வந்து அப்போ வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது, அதனால ஏறுனுச்சு ஒரு வாய்ப்பா பார்த்து. இப்போ வந்து ஆல்ரெடி பயங்கரமா அப்ரிஷியேட் ஆயிருக்கு. ரெண்டாவது, எந்த நிறுவனம் இதற்கான மருந்தை கண்டுபிடிக்குதோ அதுக்கு தான் இது பாசிட்டிவா இருக்குமே தவிர எல்லா நிறுவனங்களுக்கும் இது வந்து பாசிட்டிவா இருக்குங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மூன்றாவது, எவ்வளவு அதிவேகத்துல பரவுது அல்லது எவ்வளவு தாக்கத்தை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதற்கான மருந்து, அதற்கான விலை, அதற்கான தேவை எல்லாமே இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்பெகுலேட்டிவ் எல்லாம் நம்ம வந்து கெஸ் பண்ணிட்டு பண்றதெல்லாம் வந்து, ஏன்னா இந்த அதனுடைய ஒரு தீர்மானமான தகவல் நம்ம கையில வந்து சேர்றதுக்கு முன்னால இதே முழு இருபத்தி நாலு மணி நேரம் முழு வேலையாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் அது ஆல்ரெடி அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கடைசியில நம்ம வந்து அவங்க வித்துட்டு போறப்ப நம்ம வாங்கக்கூடிய ஆட்களா தான் நம்ம இருப்போம் பல நாட்கள் கழித்து. கவனமா இருக்கிறது பெட்டர்.
ஃபைன் சார். டீட்டெயிலா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க sir. Thank you so much sir.
ஆமா, நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.